அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு. திருமறை கூறும் தலையாய பிரார்த்தனைகள் என்ற தலைப்பினுடைய வரிசையிலே மிக ஒரு சிறப்பான ஒரு சிறிய துவா. அல்லாஹுடைய ஒரு பிரகாசம் நம் அனைவருக்குமே கிடைக்க வேண்டும் என்பது நம்முடைய ஏகோபித்த ஒரு விருப்பமாக இருக்கிறது. அதை அல்லாஹ்வே என்னுடைய பிரகாசத்தை வழங்குமாறு கேட்கும்படி சொல்கிறான். ஏன்னு சொன்னால் மறுமையில் பார்த்தீங்கன்னா சில முகங்கள் வந்து வெண்மையுடையதாக இருக்கும், சில முகங்கள் வந்து பார்த்திங்கன்னா கருமை நிறமாக புழுதி படர்ந்தவைகளாக இருக்கும் அப்படின்லாம் நிறைய மறுமை நாள் குறித்த வசனங்கள்லாம் வருது. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், இந்த உலகத்தில் வாழும் காலகட்டத்திலே அந்த பிரகாசம் நமக்கு, இறைவனுடைய பிரகாசம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதையும் நாம் பிரதானப்படுத்தி நாம் வந்து துவா செய்ய வேண்டும். எனவே அதற்கான ஒரு எளிமையான ஒரு துவா 66வது அத்தியாயத்திலே 8வது வசனமாக இந்த துவா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரப்பனா அத்மிம் லனா நூரனா வக்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். இறைவா, உன்னுடைய அந்த நூரை, ஒளியை, பிரகாசத்தை எங்கள் மீது அத்மிம் லனா, நீ பரிபூரணமாக ஆக்கி வைப்பாயாக, மேலும் எங்களை மன்னிப்பாயாக, நீயே அனைத்து பொருட்களின் மேலும் பேராற்றல் உடையவனாக இருக்கிறாய் என்ற ஒரு அற்புதமான துவா. இந்த துவாவை வந்து நம்முடைய தொழுகைக்கு பிறகும் அனைத்து நேரங்களிலும் நாம் வந்து அனுதினமும் அல்லாவிடத்திலே கேட்டு இறைவனுடைய பிரகாசத்தை பெறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.